இப்போ உலகம் முழுவதும் மிக வேகமா பிரபலமாகி கொண்டிருக்கும் நம்ம பலரும் சுவைத்து சாப்பிடக்கூடிய சாண்ட்விச் தோன்றியதற்கு ஒரு அற்புதமான கதை ஒன்றை சொல்கிறார்கள். சூதாட்டத்தின் பொழுது உருவான ஒரு உணவுதான் சாண்ட்விச் என சொல்கிறார்கள். ஒருவர் சூதாடி கொண்டிருந்த பொழுது எழுந்து செல்ல நேரமில்லாமல் சாப்பிட உருவாக்கப்பட்ட உணவுதான் இப்போ உலகெங்கிலும் பிரபலமாக உள்ள சாண்ட்விச் என சொல்கிறார்கள். இந்த சாண்ட்விச் காய்கறி இல்லைன்னா இறைச்சிகளை இரண்டு பிரெட்டுகளுக்கு நடுவில் வைத்து உருவாக்கப்படக்கூடிய உணவு. இப்போ காலை மற்றும் மாலை வேளை உணவுகள்ல இந்த சாண்ட்விச் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கு. 18ஆம் நூற்றாண்டுல இங்கிலாந்துல ஜான் மாண்டேகு என்ற நபர் அரசு அதிகாரியா இருந்தார். இவரோட குடும்பத்திற்கு கொடுக்கப்பட்ட பட்டம் சாண்ட்விச் ஏர்ல். இவர் நான்காவது சாண்ட்விச் ஏர்ல் என்பதால ஜான் மாண்டேகு சாண்ட்விச் ஏர்ல் என இவரை அழைத்தாங்க. இவருக்கு சூதாடும் பழக்கம் இருந்துள்ளது. சூதாட்டம் நடைபெறும் பொழுது டேபிளை விட்டு எழுந்திருக்காம இருக்க உணவை இரண்டு பிரெட்டுகளுக்கு நடுவுல வைத்து கொடுக்க இவர் கூறியிருக்கிறார். இப்படி சாப்பிடும் பொழுது சீட்டு கட்டிகளின் மேல் உணவு ஒட்டாம இருக்கும். அதே நேரத்துல வயிறும் நிறையும் என அவர் இது போல ஆர்டர் செய்தார் என கூறப்படுது. அதுக்கப்புறமா அவரோட சேர்ந்து அவர் கூட விளையாடுபவர்களும் இவர் ஆர்டர் செய்தது போல இதே உணவை ஆர்டர் செய்திருக்காங்க. நாளடைவில் அவரோட பெயருக்கு பின்னால இருக்கக்கூடிய சாண்ட்விச் என்ற பெயரை இந்த உணவிற்கும் வந்துவிட்டதாம். 19ஆம் நூற்றாண்டுல உணவகங்கள்ல இந்த உணவிற்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்திருக்கு. காலம் போகும் வேகத்துல சாண்ட்விச் உணவு பல்வேறு வகைகள் மற்றும் சுவைகளை கொண்டதா மாறியிருக்கு. ஜான் மாண்டேகுவிற்கும் சாண்ட்விச்சை உருவாக்கியவர் என்ற பெருமையும் கிடைத்திருக்கு.